எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் விருந்தாளிங்க வந்திருக்கிறாங்க, பார்க்கலாங்க யார் யாருன்னு. பாருங்கள், இவங்க ஒரு 8 பேர் வந்திருக்கிறாங்க. பயந்துட்டெல்லாம் காட்டுக்குள்ளே போகிறாங்க. நின்று நின்று பாருங்க, இவங்க ஒரு 8 பேர் வந்திருக்கிறாங்க. இன்னும் 4 பேர் இருக்கிறாங்கங்க, காட்டுறேன் பாருங்க. இவங்க 3 பேர் இன்னைக்கு புதுசாக வந்தவங்க. இவங்க 3 பேரும். இவங்க ஒருத்தர். இவங்க வந்து ஒரு 3 நாள் ஆச்சுங்க. இவங்க முதல்லயே இருந்தவங்க தான். இவங்க பேர் செவலை. அப்புறம் இவங்களோட கண்ணுக்குட்டி, செவலையோட கண்ணுக்குட்டி, அது ஒரு 3 மாதமாக இருக்குது. இது ஒரு 5 மாதம், 5 மாதம் ஆச்சுங்க இது. இவங்கெல்லாம் முதல்லயே இருக்கிறவங்க. இவங்க 4 பேரும். இவங்க 4 பேரும் எங்கள் பாப்பாவோட ஃப்ரெண்டு. இவங்க தான் எங்கள் பாப்பாவோட ஃப்ரெண்ட்ஸு 4 பேரும். Buck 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 buck.